மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் கிரக சூழ்நிலைகள்லாம், எப்படி இருக்கும் இந்த குரு உடைய பலன்கள்லாம் எப்படி இருக்கும் 12 ராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா குரு அருள் தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ அதனால கவலைப்பட சொல்லும்போது ஒரு ராசிக்கு 12ஆம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இதில் குரு ஆரோக்கியத்தை எடுத்துட்ட அப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த அடுத்து உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்.
கண்
மேலும் மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமதம் வந்தாலும் குரு அருள் வந்து சில விஷயங்களை செய்வது சிறப்பானதாக உங்களுடைய ராசிக்கு இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பெண்கள் அப்படின்னு எடுத்தோம்னா இன்னும் உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிட யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். குரு வக்கரகதி வக்கர நிவர்த்தியை நம்ம இப்போ பார்க்க போறோம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ. மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குரு ஆசீர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள், கிரக வக்கரங்கள், ஆதிசாரம், கிரக பயிற்சி அந்த மாதிரிலாம் இருக்கு. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வந்து பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது குரு வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, வக்கரகதி, வக்கர நிவர்த்தி அப்படின்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் 18/11/2025 முதல் 17/11/2026 வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் வக்கர கதியாகி பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2026 புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிதுன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஜாதகத்துல குரு நன்னா இருக்கணும். குரு நன்னா இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். குருவை வைத்து தான் நம்ம கேட்கறது. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி, எதை வச்சு கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா, குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புத்திரகாரகன். புத்திரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கார். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இருக்காது, நீச்சம், உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டா புத்திரபாக்கியம், குழந்தைக்கு புத்திரபாக்கியம் அந்த யோகம் வந்துருத்தாங்கிறத தான் கல்யாண குரு பலனா வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 12 ராசிகளுக்கான இந்த வக்கரகதி வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும், 12 ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன கவனமா இருக்கணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போவோம். வீடியோஸ் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் கிரக சூழ்நிலைகள்லாம், எப்படி இருக்கும் இந்த குரு உடைய பலன்கள்லாம் எப்படி இருக்கும் 12 ராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதனால் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குரு சுப பலன்கள் என்பது சிறு காலதாமதமாகும் நம்மளுடைய ராசிக்கு. இதனால் பணவரவு தாமதம், வியாபார சிக்கல், சில குடும்ப சண்டைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது மாமியார் நாத்தனார் வாக்குவாதம், குழந்தைகளின் கல்வி கவலை போன்ற அனுபவங்கள் வரலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா குரு அருள் தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ அதனால கவலைப்படாதீங்க. குடும்பத்தில் கூடியமான வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகளை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷ ராசி அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் அம்மாவை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தாயார் உடல்நிலை பாதிப்பு, மனக்கவலை, மன உளைச்சல், மனசங்கடங்கள் அதிகமாக வரும். சிறு சிறு சண்டைகள், சிக்கல்கள் வந்து சேரும். மேஷராசி இனிமேல் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். சுப செலவுகளும் வரும், அசுப செலவுகளும் வரும், கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் சில தடை, கடன் சுமை, வாங்க வேண்டிய தொகை தாமதம். ஆனால் குரு அருளால் நீண்ட நாள் நிலையான நிதி அடித்தளம் உருவாகும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. சில பேருக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வியாழக்கிழமையில ஒரு பொழுது விரதம் இருந்து வியாழக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. குடும்ப உறவு அப்படின்னு எடுத்தோம்னா மாமியார், மைத்துனர், நாத்தனார் தொடர்பில் சிறு சிறு பிரச்சனைகள், பேச்சு மோதல்களை தவிர்க்கவும், வாய் வார்த்தைகளை கவனமாக பேசவும். பிள்ளைகளின் கல்வி குறித்து கவலைகள் அதிகமாக இந்த ஆண்டு இருக்கும். ரொம்ப கவனமாக சில விஷயங்கள்லாம் பேசணும். காதல் உறவில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் வரும். திருமணத்தில் தாமதம் சில பேருக்கு இருக்கும். ஆனால் பூரண பலனளிக்கும். ஒரு ஜூன் மாதத்துக்கு அப்புறம்லாம் இன்னும் ஒரு சில விஷயங்களை பூரண பலனளிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சொத்து வாங்கும்போது தாமதம், சட்ட சிக்கல், ஆவண பிரச்சனைகள் சாத்தியம். வேலையில் உழைப்பு தாமதமான பாராட்டு கிடைக்கும். வேலை வாய்ப்பு வரலாம். ஆனால் பொறுமை அவசியம். பொறுமை நிதானம் இல்லைன்னு மேஷராசிக்கு எதுவுமே இல்லை. மேஷராசி பொறுத்தளவுக்கு முதல் ராசி. முதல் ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது ராசிக்கு 12ஆம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இதில் குரு ஆரோக்கியத்தை எடுத்துட்ட வயிற்று, கண், ரத்தம், அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். காலை நேரத்திலெல்லாம் நல்ல அதாவது சுடு தண்ணி சொல்கிறோம்ல, வெந்நீர் குடிக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் குடிக்கிறது. காலையில் கொஞ்சம் நிறைய சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கவனமாக இருக்கணும். என்றைக்குமே குரு ஆலயம் போயிட்டு வர்றது நல்லது. திருச்செங்கோடு போயிட்டு வந்தால் சிறப்பு. உங்கள் ராசிக்கு திருச்செங்கோடு ஆலயம் போயிட்டு வர்றது சிறப்பு. வியாழக்கிழமையில கூடியமான வரைக்கும் மஞ்சள் வஸ்திரம் போட்டுக்கிறது சிறப்பு. அதே போல் குரு பகவானுக்கு மஞ்சள் புஷ்பங்களால் அர்ச்சனை, நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதே போல புஸ்தக தானம், மஞ்சள் தானம் கொடுப்பது சிறப்பு. எந்த தானம் சிறப்பு? மஞ்சள் தானம் சிறப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்றைக்குமே வியாழக்கிழமையில உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா, மஞ்சள் தானம் கொடுங்க. மஞ்சளை வச்சு தானம் கொடுங்க. தட்டில் வச்சு ஒரு 9 மஞ்சள் வச்சு குரு பகவானுக்கு வச்சு அர்ச்சனை பண்ணி தானம் கொடுங்க. சீக்கிரமா திருமண யோகம், திருமண தடங்கல்கள்லாம் நீங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதிர்ஷ்ட நாள் வந்து வியாழக்கிழமை. அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள். அதிர்ஷ்ட நிறம் அது எண் வந்து பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி. ஓம் குரவே நமஹா அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த அடுத்து உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். மேலும் மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமதம் வந்தாலும் குரு அருள் வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும். பணத்தடை, குரு உறவு தகராறு, சோதனை, குரு அதற்கு பின் குரு ஆசீர்வாதம் மிகப்பெரியது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் குருவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அமோகமாக உங்களுடைய ராசிக்கு இருக்கும். நீங்க அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழில் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கும். சில புரிந்து கொள்ளாமை அப்படிங்கிறது நிறைய இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்புல நிறைய கவனம் செலுத்தணும். சொத்து விஷயங்கள்ல கவனமா இருங்க. கடன் விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கடன் தீரும், தீராமல் இருக்காது. ஆனால் தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய வரும். தேவையற்ற நீங்க விஷயத்துல உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துல நீங்க தலையிடாமல் இருப்பது நல்லது. பொதுவாகவே எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது அரசியல் துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் சற்று பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ சில விஷயத்துல கவனமாக இருந்து கவனமாக சில விஷயங்களை செய்வது சிறப்பானதாக உங்களுடைய ராசிக்கு இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பெண்கள் அப்படின்னு எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் கவனமாக பெண்கள் இருக்க வேண்டும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில கோர்ட்டு கேஸ் எல்லாம் வரும். பெண்கள் வந்து சில விஷயத்துல தலையிடாமல் இருப்பது நல்லது. எதுல உங்களுக்கு தேவையோ அதுல மட்டும் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நான் சொன்ன அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. சில பேருக்கு இந்த செய்வினை, சூழ்ச்சி, வஞ்சகம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். சில விஷயத்துலலாம் கவனமா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் ராசிக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறை இல்லாமல் மேஷ ராசி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான விஷயத்துல இருக்கும். அது கடகத்துல குரு உச்சமாகிறார். அப்புறமா தான் வக்கர கதி ஆகிறார் அப்படிங்கிறது அப்புறமா தான். இப்போ வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றார். திரும்ப கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போவார். அப்போ கடகத்துல நிரந்தரமா வர்றது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூன் மாசத்துல நம்ம அது குரு பயிற்சி அப்படின்னு சொல்லி வருஷத்துல ஒரு நாள் வருது இல்லைங்களா, அதுதான் குரு பயிற்சி, அதுதான் குருவுடைய விஷயங்கள். அப்பதான் குருவுடைய பூரண ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறது அப்பதான் ஜாதகத்துல உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கான ஸ்லோகம் சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசரையே. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. குருக்கு விளக்கு போடுறதா இருந்தால் சில பேருக்கு குழப்பங்கள் அதிகமாக வரும். வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். அந்த குரு பகவானுக்கு 3 தீபம் மஞ்சள் தானம் கொடுக்கிறது சிறப்பு. அடுத்ததாக தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு அதே போல ஒரு நெய் தீபம் ஏற்றி குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சாத்துறதும் சிறப்பு. சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது குரு வக்கர பலன், வக்கர கதி, வக்கர நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் எல்லாமே நம்ம 12 ராசிகளுக்கு கேட்டோம். இந்த 12 ராசிகளுக்கு நம்ம கேட்டது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, சுய ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், பேசுங்க. ஒரு வீடியோ கால் பண்ணுங்கள், ஒரு ஜூம் மீட்டிங் கால் பண்ணி பேசி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். என்றைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பரிகாரங்கள், நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன்.